நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நல்லவர். இந்த முதல் நாளை கூட காணும்படியாக ஆண்டவர் பாராட்டின கிருபைகளுக்காக நன்றி செலுத்துவோம். நமக்கு காலங்கள் கிருபையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களிலே நாம் ஆண்டவரை ஒவ்வொரு நாளும் வேதத்தை ஆராய்ந்து நல்ல மனிதர்களாக வாழ ஆண்டவர் அருள் செய்ய வேண்டும் என்று ஆண்டவருடைய கிருபையிலே வளர வேண்டும் என்பதான ஒரு பாடல். வல்ல தேவனை இன்றே துதி சாற்றி ஸ்தோத்தரிப்போம். வல்ல தேவனை இன்றே துதி சாற்றி ஸ்தோத்தரிப்போம். மாறாத இயேசுவின் கிருபையில் என்றும் வளர்ந்திடுவோம். மாறாத இயேசுவின் கிருபையில் என்றும் வளர்ந்திடுவோம். வல்ல தேவனை இன்றே துதி சாற்றி ஸ்தோத்தரிப்போம். பாவங்களில் உழந்திருந்த நம்மை இயேசு உயிர்ப்பித்தாரே. பாவங்களில் உழந்திருந்த நம்மை இயேசு உயிர்ப்பித்தாரே. கிருபையின் விடுதலை அளித்துமே அன்பு செய்தார். கிருபையின் விடுதலை அளித்துமே அன்பு செய்தார். வல்ல தேவனை இன்றே துதி சாற்றி ஸ்தோத்தரிப்போம். வல்ல தேவனை இன்றே துதி சாற்றி ஸ்தோத்தரிப்போம். மாறாத இயேசுவின் கிருபையில் என்றும் வளர்ந்திடுவோம். வல்ல தேவனை இன்றே துதி சாற்றி ஸ்தோத்தரிப்போம்.
பூரணமாய் செயல்தனிலே வளர்ந்து நாம் கிரியை செய்ய, பூரணமாய் செயல்தனிலே வளர்ந்து நாம் கிரியை செய்ய, கிருபையில் பெருகிட அருள்தனை தந்திடுவார். கிருபையில் பெருகிட அருள்தனை தந்திடுவார். வல்ல தேவனை இன்றே துதி சாற்றி ஸ்தோத்தரிப்போம். வல்ல தேவனை இன்றே துதி சாற்றி ஸ்தோத்தரிப்போம். போதனையை பகுத்தறிந்து வேதத்தை நாமே அறிந்திடுவோம். போதனையை பகுத்தறிந்து போதத்தை நாமே அறிந்திடுவோம். கிருபையில் பெருகிட அருள்தனை தந்திடுவார். கிருபையில் பெருகிட அருள்தனை தந்திடுவார். வல்ல தேவனை இன்றே துதி சாற்றி ஸ்தோத்தரிப்போம். வல்ல தேவனை இன்றே துதி சாற்றி ஸ்தோத்தரிப்போம். மாறாத இயேசுவின் கிருபையில் என்றும் வளர்ந்திடுவோம். வல்ல தேவனை இன்றே துதி சாற்றி ஸ்தோத்தரிப்போம்.
இந்த அக்டோபர் மாதம் 1ஆம் தேதியிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கும் ஆசீர்வாதமான வாக்குத்தத்த வசனம் ஏசாயா 66ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். ஏசாயா 66ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன்.
என்னுடைய கரம் இவைகளையெல்லாம் சிருஷ்டித்ததினால் இவைகளெல்லாம் உண்டாயின என்று கர்த்தர் சொல்கிறார். ஆனால் சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்ப்பேன். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கும் ஆசீர்வாதமான வாக்கு தத்தம் என்னவென்றால், என் வசனத்துக்கு நடுங்குகிறவனை நோக்கி பார்ப்பேன். கர்த்தர் சொல்கிறார், நான் உன்னை நோக்கி பார்ப்பேன். இதுதான் வாக்குத்தத்தம். கர்த்தர் நம்மை நோக்கி பார்க்கிறார் என்று சொன்னால் அது சாதாரண காரியமே இல்லை. அது நமக்கு பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரக்கூடிய வாக்குத்தத்தம். நான் உன்னை நோக்கி பார்ப்பேன் என்றால் நம்ம பார்க்கிறது வேற, தேவன் நம்மை பார்க்கிறார் என்று சொன்னால் எதற்காக பார்க்கிறார்? நம்மை ஆசீர்வதிக்கும்படியாக பார்க்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் என்ன குறை இருக்கிறது அதை நீக்கலாம் என்று பார்க்கிறார். நம்முடைய வாழ்க்கையில சந்தோஷம், சமாதானம், நிம்மதி கொடுப்பதற்காக நம்மை நோக்கி பார்க்கிறார். இந்த உலகத்திலே நமக்கு என்னென்னலாம் தேவையோ அதையெல்லாம் கொடுப்பதற்காக ஆண்டவர் நம்மை பார்க்கிறார். ஆகையினாலே கர்த்தர் உன்னை நோக்கி பார்ப்பார். நான் உன்னை நோக்கி பார்ப்பேன் என்பது தேவன் நமக்கு கொடுக்கும் ஆசீர்வாதமான வாக்குத்தத்தம். இந்த உலகத்திலே தேவன் அநேக சந்தர்ப்பங்களிலே நோக்கி பார்த்திருக்கிறார். அங்கே உலகத்தில் பாவம் பெருகிற போது பூமியை நோக்கி பார்த்தார். பாவம் பெருகிவிட்டது. ஆகினாலே நோவா காலத்திலே தேவன் அங்கே அழித்தார். உலகமே அழிந்து விட்டது. ஆனாலும் கூட ஒரே ஒரு மனிதனை தேவன் நோக்கி பார்த்தார், நோவா. ஏனென்றால் அவன் கர்த்தருக்கு நடுங்குகிற மனிதன், கர்த்தருடைய வார்த்தைக்கு நடுங்குகிற மனிதன். இங்க என்ன சொல்கிறது? என் வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்ப்பேன். நாம் இஷ்டம் போல நடந்து கொண்டு துன்மார்க்கமாக பாவத்திலே தேவனுக்கு பிரியமில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அப்பொழுதும் நோக்கி பார்ப்பார். நம்மை சீர்படுத்தும்படியாக, நம்மை சரிப்படுத்தும்படியாக நோக்கி பார்ப்பார். மனம் திரும்பவில்லையா? கர்த்தரிடத்திலே திரும்பவில்லையா? கர்த்தர் அழித்து விட்டார். உலகமே அழித்து விட்டது. உலகத்தில் அவ்வளவு பேரும் அழித்து விட்டார்கள். அங்கே மரம், செடி, மிருக ஜீவன்கள் எல்லாம் ஆண்டவர் அழித்தார். இந்த ஒரு மனிதனை நோக்கி பார்த்தார். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில கூட நம்மை நோக்கி பார்க்கிறார். எதற்காக? நம்மை சீர்படுத்தும்படியாக, சரிப்படுத்தும்படியாக, நம்மை பாவங்களிலிருந்து நம்மை விடுவித்து நம்மை ஆசீர்வதிக்கும்படியாக கர்த்தர் நோக்கி பார்க்கிறார். நம்முடைய வாழ்க்கையில தேவன் ஆசீர்வதிக்க முடியாமல் தடையாய் இருக்கிற ஒரே ஒரு காரியம் பாவம் மட்டுமே. பாவம் இருக்கும் போது தேவன் நம்மை ஆசீர்வதிக்கவே முடியாது. ஆனாலும் அநேக சந்தர்ப்பங்களிலே ஆசீர்வதிக்கிறார், தேவனை சந்திக்கிறார், நம்ம ஜெபத்தை கேட்கிறார், நமக்கு காலம் கொடுக்கிறார். அப்படியாவது நீ மனம் திரும்புவாயா, அப்படியாவது இந்த பாவத்தை விட்டு விடுவாயா, அப்படியாவது எனக்கு பிரியமாக நடப்பாயா என்று கர்த்தர் நோக்கி பார்க்கிறார். துணிந்து தொடர்ந்து அங்கே தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்து கொண்டிருக்கும் போது அப்பொழுது நோக்கி பார்க்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் அழிவை கொண்டு வருவார். அழிவு வந்துவிட்டால் அது ஒரு பெரிய பரிதாபம். கர்த்தர் நம்மை அழிக்கும் வரை நாம் மனம் திரும்பாமல் இருக்கவே கூடாது. கர்த்தர் சொல்கிறார், என் வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்ப்பேன். வசனத்துக்கு நடுங்குவது என்றால் என்ன? கர்த்தருக்கு கீழ்ப்படிவது. ஆகையினால நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருக்கு கீழ்ப்படி, தேவனுடைய வசனத்துக்கு கீழ்ப்படிய வேண்டும். அப்படி என்றால் என்ன செய்ய வேண்டும்? இந்த பைபிள் தெரிஞ்சிருக்கணும், வேத வசனம் தெரிந்திருக்க வேண்டும். வேத வசனம் தெரிந்தால்தான் அதற்கு நடுங்க முடியும். வேத வசனம் தெரியாவிட்டால் அதற்கு நடுங்க முடியாது. அது நிர்விசாரம். வேத வசனமே தெரியாது இருந்தால் அது நிர்விசாரம். கர்த்தர் அவனை ஆசீர்வதிக்க முடியாது. நீ எப்படியாவது வேதத்தை எடுத்து வாசிக்க வேண்டும், இதை தியானம் பண்ண வேண்டும். கர்த்தர் நம்மோடு பேசுவார், அதற்கு நாம் நடுங்க வேண்டும். நடுங்குவது என்று சொன்னால் கர்த்தருக்கு கீழ்ப்படிவது. கர்த்தர் வசனம் சொல்கிறது, பயத்துடனே கர்த்தரை சேவிங்கள், நடுக்கத்துடனே களி கூறுங்கள். நடுங்க வேண்டும். நடுக்கத்தை பயப்படுவதுதான் ஐயோ அடிச்சுவார் கொன்னுடுவார் அந்த பயம் அல்ல.
ஆண்டவர் எவ்வளவு நல்லவர், எனக்காக எவ்வளவு சிலுவையிலே, கல்வாரி சிலுவையிலே மரித்தவர், எனக்காக ரத்தத்தெல்லாம் சிந்தினார், காயப்பட்டார், அடிக்கப்பட்டார், ரத்தம் சிந்தினார், மரித்தார், எவ்வளவு பெரிய தியாகத்தை செய்திருக்கிறார். என்னை சீர்படுத்தும்படியாக, என்னை சரிப்படுத்தும்படியாக, என்னை பாவத்திலிருந்து விடுதலை செய்யும்படியாக கர்த்தர் எனக்காக எவ்வளவு பெரிய தியாகத்தை செய்திருக்கிறாரே என்று சொல்லி அதை உணர்ந்து அவருக்கு பிரியமாக நடக்க நாம ஒப்பு கொடுப்பதுதான் கர்த்தருடைய வசனத்துக்கு நடுங்குவது. ஆகினால் அப்படி நடுங்கும் போகிற மனிதனை கர்த்தர் ஒரு காலும் விட்டு விடுவதில்லை. கர்த்தர் இந்த உலகத்திலே இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை மனிதனாக ஜீவித்த போது அநேக வியாதியஸ்தர்களை நோக்கி பார்த்தார். நோக்கி பார்த்துட்டு அப்படியே விட்டுட்டு போட்டோன்னு எப்படியாவது கிடந்து விட்டுட்டு போகல, குணமாக்கினார். அவர்கள் பாவங்களை மன்னித்தார். இதுதான் அவர் செய்தது. அவங்க வாழ்க்கையில் கர்த்தர் செய்தது, இயேசு செய்தது என்ன? சுகத்தை கொடுத்தது மட்டுமல்ல, அவர்கள் பாவங்களை மன்னித்தார், மறுபடியும் வாழ வைத்தார். கர்த்தர் நம்மை நோக்கி பார்க்கிறார். நான் நோக்கி பார்ப்பேன். எதற்காக? நம்மை வாழ வைப்பதற்காகத்தான், நம்ம அழிப்பதற்காக அல்ல. ஆனால் தொடர்ந்து துணிகரமாய் பாவத்தை வாழ்வோமானால் முடிவு அழிவுதான். ஆகையினால நாம் கர்த்தருக்கு நடுங்க வேண்டும், கர்த்தருடைய வசனத்துக்கு நடுங்க வேண்டும். ஆகையினால நாம் ஒவ்வொரு நாளும் இந்த பயத்தோடு வாழ வேண்டும், இந்த நடுக்கத்தோடு வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும், என்னைக்கோ ஒரு நாள் அல்ல, ஒவ்வொரு நாளும் நாம் வேதத்தை எடுத்து வாசிக்கும் போது கர்த்தர் நம்மோடு பேசுகிறார். கர்த்தர் நம்மோடு பேசும்போது அந்த வசனத்துக்கு நாம் கீழ்ப்பட்டு நம்மை ஒப்பு கொடுத்து இந்த உலகத்திலே நாம் வாழ நாம் முயற்சிக்க வேண்டும். இந்த உலகத்திலே கர்த்தரை நெருங்காதபடிக்கு, கர்த்தருக்கு பிரியமாய் வாழாதபடிக்கு பிசாசு பலவிதமான அவனுடைய காரியங்களை, அவனுடைய வழிகளை அவன் வைத்திருக்கிறான். மக்களை எப்படியாவது அவன் பக்கம் இழுத்துக் கொள்ள வேண்டும், மக்களை எப்படியாவது பாவத்தை விழத்தள்ள வேண்டும், மக்களை எப்படியாவது நரகத்தில் கொண்டு போய் சேர்த்து விட வேண்டும். இதுதான் பிசாசுடைய நோக்கம் எல்லாம். ஆனால் கர்த்தர் நம்மை குறித்து வைத்திருக்கிற நோக்கம் எதற்காக நம்மை நோக்கி பார்க்கிறார்? ஐயோ, என் மகன், என் மகன், என் மகள் மனம் திரும்ப மாட்டாளா? என் பிள்ளைகள் பாவத்தை விட்டுவிட மாட்டார்களா? நீதியில் நடக்க மாட்டார்களா? ஆண்டவர் மனிதனை நோக்கி பார்த்தாரா? எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களானார்கள். நீதிமான் ஒருவனும் இல்லை, நன்மை செய்கிறவன் இல்லை, இப்படித்தான் வேதத்தில் வாசிக்கிறோம். எங்கேயோ ஒரு மனிதன், நோவா ஒருவர், ஆபிரகாம், ஆக ஈசாக்கு, இப்படி தேவனுடைய மனிதர்கள், தாவீது, இப்படி தேவனுடைய அப்போஸ்தலர்கள், பரிசுத்தவான்கள், சீஷர்கள், இப்படி ஒரு சில மக்கள் கர்த்தரை அங்கே ஏற்றுக்கொண்டார். கர்த்தர் நோக்கி பார்க்கும்போது நாம் மனம் திரும்பி விட வேண்டும். கர்த்தர் நம்மை நோக்கி பார்க்கும்போது நமக்குள்ளே ஒரு பயம். கர்த்தர் நம்மை நோக்கி பார்க்கிறார் என்று நாம் பார்க்க வேண்டும். கர்த்தர் நம்மை பார்க்கிறார் என்ற அந்த உணர்வு இருக்க வேண்டும். அப்பதான் பாவம் செய்யாம இருப்போம். அப்பதான் பாவத்தை விட்டு மனம் திரும்ப முடியும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பேதுருவை நோக்கி பார்த்தார். பேதுரு இயேசுவை மறுதலித்தான். 3 முறை மறுதலித்தான். மறுதலித்த போது இயேசு வேதம் கூறுகிறது, பேதுருவை நோக்கி பார்த்தார். நோக்கி பார்த்தபோது அவன்தான் 3 முறை மறுதலித்தான். இயேசு பேதுருவை நோக்கி பார்த்தார். இயேசு பேதுருவை நோக்கி பார்த்ததை பேதுரு பார்த்து விட்டார். பேதுரு பார்க்காதிருந்தால் அவன் மனம் திரும்பியிருக்க மாட்டான். பேதுரு, ஆஹா, இயேசு என்னை பார்த்து விட்டார், நான் இயேசுவை மறுதலித்து விட்டேனே, மறுதலித்ததுனாலே அங்கே இயேசு என்னை பார்த்த அந்த ஒரு பார்வை போதும், இயேசுடைய அந்த ஒரு பார்வை போதும் உன் வாழ்க்கையை மாற்றிவிடும். பேதுரு மனம் திரும்பி விட்டான். மனம் கசந்து அழுதான், வேதனைப்பட்டான். ஒரு பெரிய மனிதன், சீஷர்களிலேயே அதிக வயதுள்ள மனிதன் பேதுரு. அங்கே அவன் பேர்பட்ட மனிதன் அங்கே வேதனைப்பட்டான், மனஸ்தாபப்பட்டான். ஐயோ, இயேசுவை நான் மறுதலித்து விட்டேனே என்று சொல்லி கலங்கினான், கண்ணீர் விட்டான், அங்கே மனம் திரும்பி விட்டான். ஆகையால் பாவத்தை விட்டு திருந்தி விட்டான். கர்த்தருக்காக பேதுரு எவ்வளவு வைராக்கியமாக மாறிவிட்டான். பேதுரு செய்த ஒரே ஒரு பிரசங்கத்திலே 3000 பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். காரணம், இயேசு பேதுருவை நோக்கி பார்த்தபோது பேதுரும் இயேசுவை நோக்கி பார்த்தான். இயேசு நம்மை பார்க்கிறார், ஆனால் நாம் இயேசுவை நோக்கி பார்க்கிறோமா? நாம் அனைவரையும் இயேசு நோக்கி பார்க்கிறார். எதற்காக பார்க்கிறார்? நம்மை சீர்படுத்தும்படியாக, நம்மை சரிப்படுத்தும்படியாக, நம்மை மாற்றி அமைக்க முடியாக, நம்மை ஆசீர்வதிக்க முடியாக, இந்த உலகத்தில் நம்மை வாழ வைக்க முடியாக இயேசு அழைக்கிறார். உன்னை நோக்கி பார்க்கிறார். நம்ம எல்லாரும் நோக்கி பார்க்கிறார். கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது.
எனக்கு பிரியமான ஒரு மனிதன் இருப்பானா, என் வசனத்துக்கு நடுங்கிற ஒரு மனிதன் இருப்பானா என்பதை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய வசனத்துக்கு நாம் நடுங்குவோம். இந்த பைபிளை மறந்துட கர்த்தருடைய வசனம் சொல்லுது, வேதத்தை மறந்தால் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன் என்று தேவன் சொல்லுகிறார். வேதத்தை நீ மறந்து விட்டால் உன் பிள்ளைகளை கர்த்தர் மறந்து விடுவாரா? இந்த பைபிளை மறந்துட. ரொம்ப பேர் பைபிள் இப்பெல்லாம் படிக்கிறதே இல்லை. செல்லுதான், எப்ப பாரு செல்ல வச்சுக்கிட்டு தியானம் பண்ணிட்டு இருக்கான். நீ வேதத்துக்கு நடுங்குகிறாயா? வேத வசனத்துக்கு நடுங்குகிறாயா? அல்லது செல்லுக்கு நடுங்குகிறாயா? செல்லே நோக்கமாக நீ வாழ்ந்து கொண்டிருந்தால் தேவன் எப்படி உன்னை ஆசீர்வதிக்க முடியும்? கர்த்தர் நீ வேத வசனத்துக்கு, தேவனுடைய வசனத்துக்கு நடுங்குகிறாய் என்பது எப்படி தெரியும்? செல்ல தூக்கி போடு. செல்லு போன் வந்தா எடு, யாருன்னா போன் பண்ணணும்னா போன் பண்ணு, அவ்வளவுதான் நான் பண்றது. எப்பாவது எங்கேயாவது ஞானஸ்நானம் எடுத்தா போட்டோ எடுப்பேன், அவ்வளவுதான். வேற எந்த இதெல்லாம் போட்டோ எடுக்கிறது இல்லை. போன் வந்தா எடுப்பேன். யாருக்காவது அவசரமா போன் பண்ண வேண்டியதா பண்ணுவேன். இல்லை எப்பாவது ஞானஸ்நானம் இல்லை ஊழியங்களை பத்தி ஏதாவது போட்டோ எடுக்கிறேன், அவ்வளவுதான். மூணு காரியம் தான். வேற எதுவும் செல்லில் நான் யூஸ் பண்றது இல்லை. எனக்கு அநேக செல்லை பார்த்து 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 இந்த வேதத்தை படிக்கிறதை, வேதத்தை வாசிக்க நேரத்தை செலவிடுவதில்லை. என்னென்னமோ எதையோ பண்ணிக்கொண்டிருக்கார். ஆகிய வேதத்தை மறந்து விட்டார்கள். வேத காலத்தில், இந்த காலத்திலே கிறிஸ்தவர்களுக்கு இன்னொரு பெயர் உண்டு, என்னவென்றால் வேதக்காரர்கள். இப்ப அந்த பெயரை மாற்ற வேண்டியது அவசியமாயிருக்கு. அந்த காலத்தை வேதக்காரர்கள் என்றால் எப்பப்பாரு எங்க போனாலும் வேதத்தை சுமந்து கொண்டு செல்வது மட்டுமல்ல, இந்த வேதத்தின்படி வாழ்ந்தார்கள். ஆகையினால அவர்களுக்கு வேதக்காரர்கள் என்று பெயர் கொடுக்கப்பட்டது. இப்ப என்ன பெயர் கொடுக்கலாம்? செல்லுக்காரர்கள். பைபிளை மறந்துவிட்டு செல்லை நோண்டிக் கொண்டிருக்கார்கள். எப்ப பாரு நீ செல்ல நோண்டிக் கொண்டே இருந்தால், அதை பார்த்து கொண்டே இருந்தால், நேரத்தை அதுக்காக அதிகமான நேரத்தை நீ எதை செல்லுக்குத்தான் செலவு படுத்திக் கொண்டிருக்கிறாய். என்ன நியாயம் இது? கர்த்தர் எப்படி உன்னை ஆசீர்வதிக்க முடியும்? கர்த்தர் எப்படி உன்னை நோக்கி பார்க்க முடியும்? ஆகையினாலே வேதத்துக்கு இடம் கொடுப்போம். மறந்து செல்ல மறந்து.
அங்கே எங்கேயாவது வை, பாக்கெட்ல எங்கேயாவது, பர்ஸ்ல பேக்ல எங்கேயாவது வை, அதையே பார்த்து கொண்டு இருக்காது. அநேகர் செல்லு பார்த்து பார்த்து சமையலே பண்றது இல்லை. கடையில வாங்கி கொடுத்துறாங்க, ஹோட்டல்ல வாங்கி கொடுத்துறாங்க, சமைக்க நேரம் இல்லை. ஏன்? செல்லு. கர்த்தருடைய வேதத்திலே பிரியமாயிருந்து அப்படி வேதத்திலே இரவும் பகலும் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த வேதத்தில் எப்படி இருக்க வேண்டுமாம்? இரவும் பகலும் தியானமாயிருக்க வேண்டும். நம்ம எங்க இருக்கிறோம்? எங்க இருக்கிறோம்? யோசிச்சு பாருங்க. நீ சொல்ல முடியுமா? இரவும் பகலும் இந்த வேதத்துல தியானமாயிருக்கிறேன் சொல்ல முடியுமா? இல்லை, இல்லை, நிச்சயமாக சொல்ல முடியும். அப்ப எப்படி தேவன் உன்னை ஆசீர்வதிக்க முடியும்? ஆகையினால வேத வசனத்துக்கு நடுங்குவோம். கர்த்தர் உன்னை நோக்கி பார்த்து உன்னை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி கர்த்தரை நோக்கி நாம் ஜெபம் பண்ணுவோம். தேவ சமூகத்திலே நம்மை தாழ்த்துவோம். இப்போது குமார் பாஸ்டர் வந்து நம்மை ஜெபத்திலே நடத்துவார்.